தன்னோட முதுகுல
குத்துன துரோகிக்கு கூட நல்லதுன்னு நினைக்கக்கூடிய மகர ராசியை பொறுத்த வரைக்கும் புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது மிரள வைக்கக்கூடிய மாதமா பிறந்திருக்கு. 3 யோகமான அமைப்பின் காரணமா, 3 யோகத்துடைய அதீத அதிர்ஷ்ட பலன்கள் காரணமா மகர ராசி சிறப்பான வாழ்க்கையை வாழ போறீங்க. உங்களுக்கு நல்ல காலம் பிறந்துருச்சுன்னு போட்டிருக்கேன். மகர ராசிக்காரங்க இப்ப என்ன அப்படின்னு யோசிப்பீங்க. அப்படி என்னம்மா 3 யோகமான அமைப்பு இருக்கு, எனக்கெல்லாம் யோகம் வந்துச்சு அப்படின்னாக்க அவ்வளவுதான், கடவுளுக்கே வந்து பொறுக்காது அப்படின்ற மாதிரிலாம் யோசிப்பீங்க. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க. கடவுள் தான் இத்தனை நாளா இந்த புள்ள பட்ட கஷ்டம் போதும், இந்த பையன் பட்ட கஷ்டம் போதும், இந்த வயதான பெரியவர் பட்ட கஷ்டம் போதும், 6ல இருந்து 60 வரைக்கும் மகர ராசி பட்ட கஷ்டம்லாம் போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணிட்டார். ஸோ இப்போ வந்து கொஞ்சமாவது உங்களுக்கு நல்லதை பண்ணணும்னு நினைச்சுதான் இந்த 3 யோகமான அமைப்பின் காரணமா அதீத அதிர்ஷ்ட பலனை கொடுக்க போறாங்க. 3 கிரகங்கள் தான் 3 யோகத்தை ஏற்படுத்துறாங்க. அது யார் யாருங்க? சுக்கிர பகவான் தன்னுடைய சொந்த ராசிக்கு மாறுவதனால மாளவி யோகம் உண்டாகிருக்கு. புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் அவரும் தன்னுடைய சொந்த ராசியான கன்னி ராசிக்கு மாறுவதனால பத்ர யோகத்தை ஏற்படுத்தியிருக்காரு. கும்ப ராசிக்கு அதிபதியா இருக்கிற சனி பகவானும் தன்னுடைய ராசியிலே சஞ்சரிக்கிறதுனால சச ராஜயோகத்தை ஏற்படுத்தியிருக்காரு.
இந்த 3
யோகங்கள் தான் புரட்டாசி மாதத்தை உங்க வாழ்க்கைக்கு வெளிச்சத்தை கொடுக்க போகுது. அது என்னன்னு கொஞ்சம் சுருக்கமாகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்கலாங்க. இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது சுருக்கமா சொல்லணும்னா மகர ராசிக்கு
மங்களகரமான
மாதமாகவும் வெற்றிகரமான மாதமாகவும் இருக்க போகுது. தொழில் மற்றும் வணிகம் தொடர்பான நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் வெற்றி கொடுக்கும். உங்களுடைய பணி இடங்கள்ல உங்களுக்கு இருந்து வந்த எதிரிகள் காணாம போவாங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பெரியவங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படுங்க.
புதுசா வண்டி வாகனம்,
சொத்து சேர்க்கிறது, வீடு கட்டுறது, இந்த மாதிரியான அதீத வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்திக்க போறீங்க. காதல் உறவுகள் வலுவடையுங்க. திருமண வாழ்க்கை இனிமையா இருக்க போகுது. திருமணத்துக்காக வரன் தேடிட்டு இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமையுங்க. உங்களுடைய பிஸியான கால அட்டவணையில இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி தடைகள் தாமதங்கள் விலகி சந்தோஷம் நிலைக்க போகுது.
ஸோ இந்த சுருக்கமான
விளக்கமே மகர ராசிக்கு கொஞ்சம் தெம்பு கொடுத்துருக்குங்க. மேலும் சொன்னாக்க இந்த காலகட்டத்துல தன வாக்கு குடும்பஸ்தானத்துல சந்திர பகவானும் சனி பகவான் வக்ரகத்திலும் 2 பேரும் கூட்டணியில சஞ்சரிக்கிறாங்க. தைரிய வீரியஸ்தானத்துல ராகு பகவானும், பஞ்சமஸ்தானத்துல குரு பகவானும், ரண ருண ரோகஸ்தானத்துல செவ்வாய் பகவானும், அஷ்டமஸ்தானத்துல புதன் பகவானும், பாக்கியஸ்தானத்துல சூரிய பகவான், சுக்கிர பகவான், கேது பகவான்.
இந்த 3 கிரகங்கள்
கூட்டணினால மாற்றத்தை பெற போறீங்க. முக்கியமா ஆல்ரெடி சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்துல இருந்து பாகிஸ்தானத்துக்கு மாறிட்டாரு. அடுத்ததான் புதன் பகவான் அஷ்டமஸ்தானத்துல இருந்து பாகிஸ்தானத்துக்கு இவரும் மாறிட்டாரு. இவரை தொடர்ந்து சுக்கிர பகவானும் அஷ்டமஸ்தானத்துல இருந்து பாகிஸ்தானத்துக்கு மாறிட்டாரு. அடுத்ததான் அக்டோபர் மாசம் 6ஆம் தேதி, அதாவது 6/10/2024 அன்னைக்கு புதன் பகவான் பாகிஸ்தானத்துல இருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாறுறாரு. இவரை தொடர்ந்து அதே அக்டோபர் மாதத்துல 14/10/2024 அன்னைக்கு சுக்கிர பகவான் அஷ்டமஸ்தானத்துல இருந்து பாகிஸ்தானத்துக்கு மாறுறாரு. ஸோ ஆல்ரெடி மாறிய கிரகங்களுடைய அமைப்பினாலையும் இனிமேல் மாற்றம் அடையக்கூடிய கிரகங்களுடைய அமைப்பினாலையும் பலன்கள். திட்டங்களை தீட்டுவதில் கெட்டிக்காரர்களான மகர ராசிக்காரங்களே, இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். நண்பர்கள் மூலம் உதவி கிடைக்கும். மதிப்பும் மரியாதை கூடும். திட்டமிட்ட காரியங்கள் நல்லபடியா நடக்கும். முக்கியமா தொழில், வியாபாரம் இந்த விஷயத்துல நீங்க எதிர்பார்த்தபடியே சிறப்பா நடக்கும். நல்ல லாபத்தை பெற போறீங்க. பண வரவு அதிகரிக்கும். பழைய கடன்களை திருப்பி செலுத்தக்கூடிய சூழ்நிலை உருவாக போகுது. நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருந்து வந்த ராஜாங்க ரீதியான சிரமங்கள் விலக போகுது.
அதாவது அரசாங்கம்
சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்து வந்த சிக்கல்கள் விலக போகுது. உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுடைய நிலை மேம்பட போகுது. அரசாங்க வகைகள்ல அனுகூலம் ஏற்படுங்க. குடும்பத்துல இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி மகிழ்ச்சி உண்டாகும். வேடிக்கை வினோத நிகழ்ச்சிகளை குடும்பத்தோட கலந்துக்கிட்டு சந்தோஷப்பட போறீங்க. சிலருக்கு திருமணம் கை கூடுங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் ஏற்படுங்க. பிள்ளைகளால உங்களுக்கு நன்மைகளும் உண்டு, பெருமையும் ஏற்பட போகுது. கலைத்துறையில இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பொறுமையுடன் செயல்பட வேண்டிய காலகட்டம். மறைமுக போட்டிகளால நெருக்கடிகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கலைத்துறையில இருக்கக்கூடியவங்க கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னாக்கா லாபத்தை பெறலாம். அயல் நாட்டுல இருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். அரசியல் துறையில இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு மேலிடத்துல இருந்து
பதவிகளும் பாராட்டு
தேடி வருங்க.
அதே நேரத்தில் அரசு
அரசியல்வாதிங்க மத்தவங்களை அனுசரித்து செல்வது நல்லது. ஒரு சில காரணங்களால எதிர்பாராத மன வருத்தம் ஏற்பட்டு நீங்க
பதவிகள் பற்றின
கவலையும் உண்டாகி மறையுங்க. நிதானமாக செயல்பட்டீங்க அப்படின்னாக்கா வெற்றி நிச்சயமா நிலைச்சு நிக்குங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். விரும்பிய பொருட்கள் எல்லாமே வாங்கி மகிழ்ச்சி அடைய போறீங்க. முக்கியமா பொன் பொருள் சேர்க்கை உண்டுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில வெற்றி பெற நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே சாதகமான பலனை கொடுக்குங்க. புரட்டாசி மாத்துடைய மகர ராசியின் பொது பலன்களை தொடர்ந்து நட்சத்திர பலன்கள். உத்திராடம் நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம். நீதிக்கு கட்டுப்பட்டு நியாயமா வாழ்க்கையை வாழக்கூடிய இந்த நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது நன்மையான மாதமா பிறந்திருக்கு. உங்களுடைய நட்சத்திர நாதனால குடும்பத்துல இருந்து வந்த நெருக்கடிகள் காணாமல் போகும். அரசு வழிகளில் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கும். வழக்குகள் சாதகமான முடிவு கொடுக்கும். அடுத்ததா பாம்பு கிரகமான ராகு பகவானால உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியா மாறுங்க. குரு பகவானுடைய பார்வையும் உங்க ராசிக்கு சாதகமான அமைப்புல இருக்கிறதுனால பலவீனம், பயம் அப்படிங்கிறது விலகி போகும். உங்களுடைய செல்வாக்கு, அந்தஸ்து உயரக்கூடிய காலகட்டம். உங்களுடைய நீண்ட நாள் விருப்பங்கள் நிறைவேறுங்க. சாதாரணமான முயற்சி கூட உங்களுக்கு கூடுதல் வெற்றியை உண்டாகும். தொழில், வியாபாரம் இந்த மாதிரியான விஷயங்கள்ல முன்னேற்றம் உண்டாங்க. வரவு அதிகரிக்குங்க. உத்தியோகத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். முக்கிய விஐபிகளுடைய அன்பும் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். உறவுக்காரங்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. முக்கியமா அவங்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்து வந்த பாதிப்புகள் இப்ப இல்லாம போகுங்க. ஒரு சிலருக்கு புதுசா சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. திருமண வயதுல இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல வரன் அமையுங்க. வேலைக்காக முயற்சி செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல தகவல்கள் கிடைக்கும். நல்ல சம்பளத்தோட வேலையும் அமையுங்க.
அடுத்த மாசத்துடைய
பிற்பகுதியில புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமான அமைப்புல இருக்கிறதுனால
யோகத்தை ஏற்படுத்த
படாருங்க. இழுபறியாக இருந்து வந்த சொத்து விவகாரத்தை முடிச்சு வைக்கிறாரு.
நீங்கள் ரொம்பவே ஆசை
பட்ட இடத்தை கூட வாங்கக்கூடிய ஒரு யோகமான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறாரு. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை அதிகரிக்கும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயருங்க.
குடும்பத்தை பொறுத்த வரைக்கும்
மகிழ்ச்சி நிலைக்க குலதெய்வ வழிபாடு செய்து வர நன்மைகள் அதிகங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது செப்டம்பர் 29. அந்த ஒரு நாள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதுவே அதிர்ஷ்டமான நாளுன்னு பார்த்தோம்னாக்கா செப்டம்பர் மாதம் 26, 28, அக்டோபர் மாதத்துல 1, 8, 10, 17.
இந்த
அதிர்ஷ்டமான நாட்கள்ல நீங்க செய்யக்கூடிய வேலைகள் எல்லாமே பல மடங்கு லாபத்தை கொடுக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது சூரிய பகவானை அனுதினமும் வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும். அடுத்தா திருவோணம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் தெளிந்த மனதோடு வாழ்ந்து வரக்கூடிய இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பிறந்திருக்கக்கூடிய புரட்டாசி மாதம் யோகமான மாதமா பிறந்திருக்கு. இது வரைக்கும் உங்க வாழ்க்கையில இருந்து வந்த நீங்க சந்தித்து வந்த சங்கடங்கள் ஒவ்வொன்னா விலக ஆரம்பிக்கும். ராகு, குரு, செவ்வாய் இவங்களுடைய செயல்பாடு உங்க வாழ்க்கையில நீங்க உச்சத்தை தொட போறீங்க. வாழ்க்கையில ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு இருக்கும் இல்லையா? அது எல்லாத்தையுமே இந்த நாட்கள்ல உங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்குறாங்க. முக்கியமா உங்களை ஒதுக்கி வச்ச எல்லாருமே உங்க காலடியில வந்து விழக்கூடிய காலகட்டம். உங்களால செய்ய முடியாத வேலை எல்லாமே இந்த காலகட்டத்துல சாதாரணமா செஞ்சு முடிப்பீங்க. உடல்நிலையில இருந்து வந்த பாதிப்புகள் விலக ஆரம்பிக்கும். தொழில இருந்து வந்த போட்டிகள் மறையும். மறைமுக தொல்லைகள் கூட காணாம போகும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்க கூட பலம் இழப்பாங்க. ஒண்ணு ஓடி ஒளியணும், இல்லாட்டி உங்க காலில் விழணும். இழுபறியான வழக்குகள் கூட உங்களுக்கு சாதகமான முடிவு கொடுக்கும். ஒரு சிலருக்கு புதுசா சொத்து சேருங்க. ரொம்ப நாளா முயற்சி செய்து வாங்கவே முடியாத இடத்த கூட இந்த காலகட்டத்துல வாங்கி போடுவீங்க. முக்கியமா வாங்கி வீடு கட்டி குடி புகுவீங்க. எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். செய்யவே முடியாதுன்னு நினைச்சு நீங்க கிடப்புல போட்ட வேலை கூட கடகடன்னு நடக்குங்க. தொழில நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. அதன் காரணமாகவும் வருமானம் உயருங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சங்கடங்கள் விலகும். குழந்தைகளுடைய உடல்நிலையில நல்ல முன்னேற்றம் உண்டு. ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுங்க. திருமண வயதில இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமையும். காவல், இராணுவம், விவசாயம், மருத்துவம், கெமிக்கல் இந்த மாதிரி துறைகள்ல பணிபுரியக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டுங்க. செல்வாக்கு அதிகரிக்கும். அரசு வழியில ஏற்பட்டிருந்த சங்கடங்கள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் ஒரு ஒற்றுமை ஏற்பட்டு அந்யோன்யம் அதிகரிக்கும். உறவுகள் உங்களை எல்லாமே தேடி வருவாங்க. தெய்வ அருளும் பெரியவங்களுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு முழுமையா இருக்கிறதுனால எல்லா விதங்களையும் நன்மைகள் உண்டு. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது செப்டம்பர் 29, 30 மாசத்துடைய இறுதி நாட்களான 2 நாட்கள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதுவே அதிர்ஷ்டமான நாளுன்னு பார்த்தோம்னாக்கா செப்டம்பர் மாதம் 26, அக்டோபர் 2, 8, 11, 17 இந்த நாட்கள்ல சுப நிகழ்ச்சிகளை செய்ய பல மடங்கு நன்மைகள் உண்டாகும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது மீனாட்சி சுந்தரேஸ்வரரை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் கூடுங்க. அடுத்த அவிட்டம் நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம். நினைச்சதை நினைச்ச மாதிரி சாதிக்கணும். நினப்பு மட்டும் இல்லைங்க, உழைப்பும் வேணுங்கிறதுல உறுதியா வாழக்கூடிய இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய நன்மை தரக்கூடிய மாதமா பிறந்திருக்கு.
இதுவரைக்கும் நிறைவேறாமல் இருந்த முயற்சிகள் கூட இப்ப நிறைவேற ஆரம்பிக்கும். உங்களுடைய செல்வாக்கு அந்தஸ்து உயருங்க. உடல்நிலையில இருந்து வந்த பாதிப்புகள் விலகும். வியாபாரம் தொழில ஏற்பட்டிருந்த போட்டிகள் பிரச்சனைகள் நீங்குங்க. இழுபறியாக இருந்து வந்த வழக்குகள் முடிவுக்கு வரும். சமூகத்துல மத்தவங்களால மதிக்கூடிய நிலையை நீங்க பெற போறீங்க. குரு பகவானுடைய பார்வையினால உங்களுடைய செல்வாக்கு வெளிப்படுங்க. தெய்வ அருளும் பெரியவங்களுடைய துணையும் உங்களுக்கு முன்னேற்றத்தை நோக்கி அழைத்து செல்லும். ஒரு சிலருக்கு புதுசா சொத்து சேருங்க. புதுசா வீடு வாங்கக்கூடிய யோகமான அமைப்பு காத்துக்கிட்டு இருக்கு. ரியல் எஸ்டேட் மற்றும் நிலம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு உங்க தொழில இருந்து வந்த தடைகள் விலக ஆரம்பிக்கும். இந்த காலகட்டத்துல உங்களுடைய உடன் பிறப்புகளாலேயும் உங்களுக்கு ஆதாயமான பலன் உண்டு. அடுத்ததா ராகு பகவானுடைய சஞ்சார நிலை அப்படிங்கிறது நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலைக்கும் லாபத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பாருங்க. பிள்ளைகளுடைய வழியிலும் நீங்க பெருமைப்படக்கூடிய நிலையை ஏற்படுத்தி கொடுக்கிறாரு. குழந்தை பாக்கியத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் குழந்தை பாக்கியம் ஏற்படுங்க. நீங்க எதிர்பார்த்த நல்ல தகவல் கிடைக்கும். திருமண வயதுல இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல வரன் அமையுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில இருந்து வந்த தடைகளை விலக்கி கொடுக்கிறாரு. புதன் பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமான அமைப்பில் இருக்கிறதுனால புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். உத்தியோகத்துல இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணை உங்களுக்கு சாதகமான அமைப்புல இருக்காரு. அவருடைய ஆதரவு உங்களுக்கு மன மகிழ்ச்சியை ஏற்படுத்துங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது அக்டோபர் மாதம் 1ஆம் தேதிங்க. அந்த ஒரு நாள் மட்டும் எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதுவே அதிர்ஷ்டமான நாட்கள்னு பார்த்தோம்னாக்கா செப்டம்பர் மாதத்துல 26, 27, அக்டோபர் 8, 9, 17. இந்த அதிர்ஷ்டமான நாட்கள்ல சுப நிகழ்ச்சிகளோட தொடக்கத்திற்கு பயன்படுத்துங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகுங்க. இந்த தெளிவான நட்சத்திர பலன்களை தொடர்ந்து இன்னும் பொதுவான பலன் பார்த்தோம்னா இந்த காலகட்டத்துல மனசுல தைரியம் கூடுங்க. எல்லா வகைகளிலும் சுகம் உண்டாகும். உங்களுடைய முயற்சிகள்ல சாதகமான பலன் கிடைக்கும். பணவரவு அப்படிங்கிற திருப்தியை கொடுங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் தூக்கம் குறையறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதை மட்டும் கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. ஆண்களா இருந்தீங்க அப்படின்னாக்கா பெண்கள்கிட்டயும், பெண்களா இருந்தீங்க அப்படின்னாக்கா ஆண்கள்கிட்டயும் நட்பு ஏற்படுங்க. அரசாங்கம் தொடர்பான பணிகள் எல்லாமே சாதகமா நடக்குங்க. முக்கிய நபர்களுடைய உதவி கிடைக்கும். தொழில் வியாபாரத்துல இருந்து வந்த அந்த மந்தத்தன்மை நீங்கி நல்ல முன்னேற்றத்தை கொடுக்குங்க. வியாபாரம் தொடர்பான பயணங்கள் எல்லாமே நல்ல பலன்களை கொடுக்கும். பிள்ளைகளுடைய புத்தி சாதுரியத்தினால மன மகிழ்ச்சி ஏற்படுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நீண்ட நாள் ஆசை நிறைவேறும். உங்களுடைய சேமிப்பு அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படுங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே சாதகமான பலனை கொடுக்கும். நீங்க எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்டு பாடங்களை படித்து வர கூடுதல் மதிப்பெண் பெற முடியுங்க. உயர் கல்விக்காக நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே சாதகமான பலனை கொடுக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது பொதுப்படியா சொல்லணும்னாக்கா தனுசு ராசிக்காரங்களே விநாயகர் பெருமானை ஞாயிற்றுக்கிழமைகள்ல தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய குடும்பத்துல அமைதி உண்டாகும், மகிழ்ச்சி உண்டாகும், வாழ்க்கையிலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படுங்க.
ஆக மொத்தத்துல இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது நம்முடைய மகர ராசிக்கு 100க்கு 100% சாதகமான, அதிர்ஷ்டமான, யோகமான அமைப்புல தான் இருக்குங்க. வரக்கூடிய வாய்ப்புகளை கரெக்டா பயன்படுத்திக்கிட்டா மட்டும் போதுங்க. இருந்தாலும் ஒரு சில இடங்கள்ல கவனமாகவும் செயல்படுங்க. மத்தபடி எந்த ஒரு குத்தம் குறையுமே இந்த மாசத்துல கடவுள் உங்களுக்கு கொடுக்கலைங்க. கடவுளுடைய அனுகிரகத்தினால நீங்க நல்லா தான் இருக்க போறீங்க. நல்ல காலம் பிறந்துருச்சுங்க. நம்பிக்கையோட நல்லா கம்பீரமா நடை போட ஆரம்பிங்க. நம்மளுடைய வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கும் சரி, இனி வரக்கூடிய எல்லா நாட்களையும் மகர ராசிக்கு மன மகிழ்ச்சியை தரக்கூடிய நாட்களாக அமையணும்னு சொல்லி இந்த வீடியோ பதிவு இதை முடிச்சுக்கிறேங்க.
நம்மளுடைய வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்க வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய Mahaperiyaarul ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய ஆன்மீக தகவல்கள் உடனடியாக உங்களை வந்து சேருங்க. இதை தாண்டி ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு இல்ல ஆன்மீக தகவல்கள் தேவைப்படுச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். வாழ்க வளமுடன். இன்றும் என்றும் பொன்னாளாக அமையட்டும்.